மது போதையில் தகராறு செய்த மகனை தலையணையால் அமுக்கி கொலை செய்துவிட்டு உடல்நிலை சரியில்லாமல் மகன் இறந்து விட்டதாக நாடகமாடிய தந்தை. போலீசாரிடம் சிக்கியது எப்படி? இந்த சம்பவம் எங்கே நடந்தது? இத பத்தி இந்த தொகுப்புல விரிவா பார்க்கலாம். தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டி அடுத்த லிங்கம்பட்டி அண்ணா நகரைச் சேர்ந்த தம்பதியினர் மருதுபாண்டி அமுதா. இவரது மகன் தர்மதுரை கூலி வேலை செய்து வந்துள்ளார். தர்மதுரைக்கு மது அருந்தும் பழக்கம் இருந்துள்ளது. இதனால் மது அருந்திவிட்டு அடிக்கடி பெற்றோருடன் வாக்குவாதத்தில் ஈடுபட்டு அவர்களை தாக்கியுள்ளார். மேலும் அடிக்கடி வேலைக்கு செல்லாமல் தந்தை மருதுபாண்டியிடம் சண்டை போடுவதை வழக்கமாக வைத்திருந்தார் தர்மதுரை. இதற்கிடையில் கடந்த இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டு அதே கிராமத்தைச் சேர்ந்த சிறுவனிடம் தவறாக நடக்க முயன்றதாக கூறி நாலாட்டின்புதூர் போலீசார் போக்சோ சட்டத்தின் கீழ் தர்மதுரையை கைது செய்தனர். இதில் ஜாமீனில் வெளியே வந்த தர்மதுரை திருப்பூருக்கு சென்று கூலி வேலை செய்து வந்துள்ளார். இந்நிலையில் கடந்த பதினேழாம் தேதி இந்த வழக்கு தொடர்பான வாய்தாவிற்காக கோவில்பட்டி நீதிமன்றத்திற்கு வந்துள்ளார் தர்மதுரை. பின்னர் திருப்பூருக்கு செல்லாமல் லிங்கம்பட்டியிலேயே இருந்துள்ளார். மேலும் வழக்கம் போல் மது மற்றும் கஞ்சா உள்ளிட்ட போதைப் பொருட்களை சாப்பிட்டு விட்டு பெற்றோருடன் சண்டை போட்டுள்ளார். இதற்கிடையில் கடந்த இருபத்தி ஓராம் தேதி தனது மகன் தர்மதுரை அதிக போதையினால் மயக்கமடைந்து கிடப்பதாகவும் அவருக்கு சிகிச்சை அளிக்க வேண்டும் எனவும் அவரது தந்தை மருதுபாண்டி நூற்றி எட்டு ஆம்புலன்ஸ் மூலம் கோவில்பட்டி அரசு மருத்துவமனைக்கு கொண்டு சென்றுள்ளார். அப்போது தர்மதுரையை பரிசோதனை செய்த மருத்துவர் அவர் ஏற்கனவே இறந்து விட்டதாக தெரிவித்தார். இதனையடுத்து நாலாட்டின் புதூர் போலீசார் தர்மதுரையின் உடலை கைப்பற்றி உடற்கூர்வு ஆய்விற்காக அனுப்பி வைத்தனர். மேலும் இது குறித்து மர்ம மரணம் என்று வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டனர். அதில் பல திடுக்கிடும் உண்மைகள் தெரிய வந்தது. உடற்கூராய்வு முடிவில் தர்மதுரை கொலை செய்யப்பட்டிருப்பது அம்பலமானது.
தர்மதுரையின் உடலை ஆய்வு செய்ததில் அவர் மூச்சுவிட முடியாமல் அமுக்கப்பட்டு மூச்சு திணறி உயிரிழந்தது தெரிய வந்தது. இதனைத் தொடர்ந்து மருதுபாண்டியிடம் போலீசார் விசாரணை நடத்தினர். அப்போது தனது மகனை தலையணை வைத்து அமுக்கி கொலை செய்ததை ஒப்புக்கொண்டார் மருதுபாண்டி. கடந்த இருபத்தி ஓராம் தேதி மாலை ஆறு மணியளவில் வீட்டில் இருந்த மருதுபாண்டியிடம் மது போதையில் இருந்த அவரது மகன் தர்மதுரை குடிக்க பணம் கேட்டு தொந்தரவு செய்து தாக்க முயன்றுள்ளார். இதனால் ஆத்திரமடைந்த மருதுபாண்டி தர்மதுரையை கீழே தள்ளிவிட்டது மட்டுமின்றி அருகில் கிடந்த தலையணையை எடுத்து அமுக்கி உள்ளார். இதில் மூச்சு திணறி தர்மதுரை சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தார். மகன் இறந்ததைக் கண்டு அதிர்ச்சியடைந்த மருதுபாண்டி என்ன செய்வதென்று தெரியாமல் திகைத்துள்ளார். வீட்டில் யாரும் இல்லை என்பதால் தனது மகனுக்கு உடல்நிலை சரியில்லை, மயங்கி கிடப்பதாக நூற்றி எட்டு ஆம்புலன்ஸுக்கு தகவல் தெரிவித்துள்ளார். இவ்வளவும் போலீஸ் விசாரணையில் தெரிய வந்தது. மது போதையில் தகராறு செய்த மகனை கொலை செய்துவிட்டு உடல்நிலை சரியில்லாமல் மகன் இறந்ததாக தந்தை நாடகமாடிய சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.